ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன சமையல்னா சூடான ஒயிட் ரைஸ் அண்ட் மீன் குழம்பு. பாருங்கள், வாவல் மீன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வாவல் மீன் குழம்பு நல்லா செம்மையாக அருமையாக இருக்குது. இஞ்சி போட்டு, இஞ்சி ஜீரகம் கருவேப்பிலை எல்லாம் நிறைய போட்டு, கருவேப்பிலை நிறைய போட்டு அரைச்சா ரொம்ப நல்லது. வெறுமையாக சாப்பிட மாட்டோம், அப்படி குழம்புல அரைச்சி போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள் பாருங்க, வாவல் மீன் செம்மையாக இருக்குது, லுக்காக இருக்குது பார்க்குறக்கு. வித் வாவல் மீன் வறுவல். என்னடா கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இது வந்து ரெசிபி கேட்டதுக்காக அளவாக மூணு வச்சுருக்கேன், இன்னும் இருக்குது. நல்லா வாவல் மீனில் எடுத்து சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. மீன் எவ்வளோ தூரம் நம்ம சாப்பிட்றோமோ அவ்வளோ தூரம் நம்ம உடம்புக்கு நல்லது. மீ வாரத்தில் ஒரு நாள் மீன் சேர்த்துக்கிறது அவ்வளோ ஒரு ஒமேகா த்ரீ ப்ளஸ் எல்லாம் இருக்குது. அது மாதிரி கொழுப்பு கொழுப்பு இல்லாத சத்து உள்ள உணவு எதுன்னா இந்த மீன் வகை ஐட்டங்கள் தான். நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். பாய்.